ஸ்ரீமாத்ரே நமக. நம்முடைய Srividya Channel நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஏற்கனவே நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், ஆண்டு பெயர்ச்சி பலன்கள் வெளியிட்டோம். எல்லாரும் கேட்ட கேள்வி என்னன்னா, மாத ராசி பலன்கள் வெளியிடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த வகையில் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அந்த மாதத்திற்கான ராசி பலன்கள் வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம். அதை பார்த்து ரொம்ப பேர் நல்லா இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது, இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்குலாம் என்னோட மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்கெல்லாம் என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் இத்தனை பேர் லைக் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு அது ஒரு உற்சாகத்தை கொடுக்கும், எங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி. மிதுன ராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டு மார்கழி மாதம் பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தடைகள் எல்லாம் நீங்கி வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடிய மாதமாக விளங்குகிறது. இது வரைக்கும் இருந்த உங்களுக்கு வரக்கூடிய அந்த தடைகள் எல்லாம் இனிமேல் இருக்காது. குறிப்பாக பண விஷயத்தில், பணம் சம்பந்தமாக ஏதாவது நீங்கள் லாக்காக இருந்தாலோ, பண பரிவர்த்தனைகளாலோ, இல்லை யாரையும் நம்பி ஏமாந்துருந்தாலோ அதெல்லாம் இப்போ புரியும். யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யாரை நம்பணும் நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். பதட்டம், எரிச்சல், கோபம்லாம் நீங்கி அறிவு, ஞானம், திறமை மேலோங்கக்கூடிய மாதம். ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, சமசப்தமமாக சூரியன் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருப்பது ரொம்ப விசேஷமானது. அதே போல் சூரியன் புதனும் ஜனவரி மாதம் ஜனவரி 1க்கு அப்புறம் இணையக்கூடிய வேலை, சூரியன் புதனும் நட்பு பாலிக்கக்கூடிய வேலை. அதனால் அறிவு, ஞானம், திறமை அதிகரிக்கும். அதே போல் யாரையும் நம்பி ஏமாந்திருந்தால் கூட அதை புரிந்து கொண்டு அதுலேருந்து விலகக்கூடியது. அறிவை கொண்டு செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். குறிப்பாக செரிமான கோளாறுகள், ஏதாவது உணவு சாப்பிடும்போது அந்த உணவு செரிமானதுக்கு ஆனதுக்கப்புறம் நம்ம சாப்பிடணும். செரிமானம் ஆகாமலே சாப்பிட்டால் உடலில் பாதிப்புகள், நச்சுக்கள், நோய்கள் ஏற்படும். அதனால் வயிறு சம்பந்தமான, ஜீரண மண்டல சம்பந்தமான கோளாறுகள் மிதுன ராசிக்கு ஏற்படும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் யாருக்காவது கொடுத்தாலோ யார்கிட்டையும் வாங்கும்போது அதை எண்ணி கரெக்டாக இருக்கா எல்லாம் பார்த்து வாங்கணும். சில விஷயங்கள் ஞாபக மறதி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால் ஒரு நோட்லேயோ டைரியிலையோ எழுதி வைத்துக்கொள்வது நல்லாயிருக்கும். அதே போல் தொலை தூரங்கள் பயணம் செல்லும்போது கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போக்குவரத்துகளில் கவனமாக இருப்பது நன்மை தரும். இந்த மிதுன ராசியை பொறுத்த மட்டும் இந்த மார்கழி மாதம் ரொம்ப சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ராகு கேதுவோட அந்த பாய்ச்சல்கள் இருப்பதால் சிறு சிறு பாதிப்புகள் உண்டு. அது மட்டும் கவனமாக இருப்பது நல்லது. இந்த ராகு கேதுவுடைய பாதிப்புகள் நீங்குவதற்கு துர்க்கை வழிபாடு செய்வது ரொம்ப அவசியம். துர்க்கையை வணங்கினாலே ராகு கேதுவால் வரக்கூடிய பாதிப்புகள் வந்து நீங்கள் விடுபட முடியும்.
அதே போல் குரு 12இல் இருப்பதனாலும் சில அலைச்சல்கள், வீண் விரயங்கள், ஞாபக மறதிகள், செரிமான கோளாறு, தூக்கமின்மை இதெல்லாம் ஏற்படும். யாரையும் நம்பி ஏமாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால யாரையும் பெரிதாக நம்பக்கூடாது. இல்லை யாராவது நம்மளை பேசி மயக்கி ஏமாற்றுவதற்கோ நம்மளை திசை திருப்பதற்கோ வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருப்பது நல்லது. சனியோட அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதுமே 9ஆம் வீட்டில் பாக்கிய சனியாக இருப்பதால் சனி பகவான் நன்மையை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கிறார். அதனால சனியினால் எந்த கெடுதலோ எந்த பாதிப்போ இல்லை. ராகு மற்றும் கேதுவினால் நமக்கு பாதிப்புகள் உண்டு. ராகுடைய பாதிப்புகள் நீங்குவதற்கு துர்க்கை வழிபாடும், கேதுவினால் வரக்கூடிய பாதிப்புகள் நீங்குவதற்கு விநாயகர் வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் குழப்பங்கள்லாம் நீங்கி நீங்கள் வெற்றி மேல் வெற்றி பெற முடியும். மிதுன ராசிக்கு கண்டிப்பாக துர்க்கை வழிபாடு செய்யுங்க, நல்லாயிருக்கும். ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.